டெல்டா மாவட்டங்களில் பரவலாக நெல் சாகுபடி அதிகமாக நடைபெற்று வரும் நிலையில் விவசாய பணிகளில் ட்ரான் பயன்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் ஐம்பது டிரான் பைலட்டுகளை உருவாக்கும் திட்டத்தில் தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி ஈடுபட்டு வருகிறது. நாகை மாவட்டம் குருக்கத்தியில் உள்ள வேளாண் அறிவியல் கல்லூரியும் இணைந்து திருக்கண்ணங்குடி என்னும் கிராமத்தில் டிரான் பயிற்சி முகாம் நடைபெற்றது. வேளாண் கல்லூரி முதல்வர் ரவி மற்றும் வேளாண் கல்லூரி பேராசிரியர்கள், வங்கி மேலாளர்கள் இம்முகாமில் திருக்கண்ணங்குடி சுற்றுவட்டார பகுதியினை சேர்ந்த விவசாயிகள், பட்டதாரி இளைஞர்களுக்கு டிரான் எவ்வாறு இயக்குவது, டிரானை பயன்படுத்தி பயிர்களில் உள்ள பூச்சி தாக்குதலை எவ்வாறு கட்டுப்படுத்துவது, ஆட்கள் பற்றாக்குறையை குறைந்த ஊதியம், குறைந்த நேரத்தில் அதிக பரப்பளவில் மருந்தடிப்பது உள்ளிட்டவைகள் குறித்தும் பயிற்சி அளிக்கப்பட்டது. ஐந்து மாவட்டங்களில் ஐம்பது விவசாயிகளுக்கு டிரான் பைலட் பயிற்சியும் இருபத்தைந்து இளைஞர்களுக்கு டிரான் பராமரிப்பு பயிற்சியும் அளிப்பதற்கான திட்டம் இதன் மூலமாக செயல்படுத்தப்படுகிறது. இதுபோல இருபத்தைந்து இடங்களில் விவசாயிகள் தொடர்பு கொள்ள ஏதுவாக அலுவலகம் அமைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்யப்படவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் விவசாயத்தில் அதிநவீன தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி அதிக அளவில் மகசூல் பெற செய்வதோடு படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பும் உருவாக்கும் வகையில் இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. வேளாண்மை என்பது நாட்டின் முதுகெலும்பாக இருந்து வரும் நிலையில் அதனை மேம்படுத்த தற்போது விவசாயத்திலும் டிரான்களின் உதவி அதிகப்படுத்தி வேலை நேரத்தினையும் குறைத்து லாபத்தினை கொடுக்கும் வகையில் செயல்படும் இந்த திட்டம் விவசாயிகளிடம் நல்ல வரவேற்பினை பெற்றுள்ளது. பச்சை பசேல் என பட்டுடுத்தி போர்த்தியது போல காணப்படும் குறுவை விவசாயம் நடப்பு பருவத்தில் நடந்து வரும் நிலையில் டிரான்களின் உதவி என்பது இலைவழி உரம் அளித்தல் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளித்தல் என பல வகையிலும் உதவியாக அமைந்துள்ளது என்பதே உண்மை நிலை. இது பற்றி கீழ்வேளூர் வேளாண் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் ரவி என்பவர் கூறுகையில்,
இந்த ஏரியாவில் நெல் வந்து பரவலாக விவசாயம் பண்ணுறதுனால இவங்களுக்கு வந்து ஆள் தட்டுப்பாடு குறைய நீக்கிறதுக்கான டெக்னாலஜிலாம் டெமோ பண்ணும்போது இன்றைக்கி வந்து நம்ம ட்ரோன் எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு நபார்டு வங்கியினுடைய மேனேஜர் இங்கே இருக்கிறாங்க, சென்னை ஆஃபீஸு, இவங்க கூட சேர்ந்து இன்றைக்கி பண்ணோம். இங்கே வந்து ஒரு முப்பதுலேருந்து ஒரு ஐம்பது விவசாயிங்க, செலக்டட் விவசாயிகளும் அதை டெமோ பண்ணி காமிச்சிருக்கிறோம். இதனோட முக்கியத்துவம் என்னென்னா, இந்த நெல் பயிரில் பூச்சி மருந்து வந்து ஒரு எத்திக்கலாக சயின்டிஃபிக்காக யூஸ் பண்ணுற நாலேஜ் இது மூலம் விவசாயி கிடைக்கும். ஏன்னா இது விவசாயம் இந்த மருந்து பயன்படுத்துறதில்ல, ட்ரோன் பைலட்ஸ் பண்ணுறாங்க, அவங்களாம் ஆல்ரெடி எஜுகேட்டட். அப்புறம் என்னென்னா இந்த ஏரியாவில் அந்த லேபர் சேவிங் இருக்கும், குயிக்காக முடிச்சிடுறாங்க. அப்புறம் மருந்து கரெக்டான மருந்து, நேரம் வந்து வீணாகாது. அப்புறம் வந்து லேபருங்கிற பிரச்சனை இல்லை. அப்புறம் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணும்போது இதை வந்து இந்த வில்லேஜ் லெவலில் உள்ள படித்த வேலையில்லா இளைஞர்களுக்கு இதுக்கான சில ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா இவங்க வந்து வேறு ஊர்களுக்கு போகாமல் விவசாயம் சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு.
இதில் ஒன் ஆஃப் the projects வந்துட்டு ஐம்பது ட்ரோன் பைலட்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். கிராமத்தில் வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்களுக்கு இந்த ட்ரைனிங் கொடுக்குறோம். அதே மாதிரி இருபத்தஞ்சு ட்ரோன் மெயின்டெனன்ஸ் ட்ரைனிங்கும், இருபத்தஞ்சு பேருக்கு ட்ரோன் மெயின்டெனன்ஸ் ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். ஸோ அந்த ப்ராஜெக்ட்ஸோட ஒரு பார்ட்டாக இங்கே ட்ரோன் டெமான்ஸ்ட்ரேஷன் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஒரு ஏக்கர் நிலத்தை அஞ்சு நிமிஷத்தில் மருந்தடிச்சிடலாம். ஒரு ஏக்கர் கவரேஜ், ஒன் ஏக்கர் லேண்டை ஃபைவ் மினிட்ஸில் கவர் பண்ணிடலாம். அதே மாதிரி இப்போ லேபர் காஸ்ட் இதனால கம்மியாகுது. அதே மாதிரி இப்போ மருந்துக்கு கலக்கக்கூடிய நீரின் அளவு அதுவும் கம்மியாகுது. ஸோ இதனால சேவிங்ஸ் ஃபார்மர்ஸ்க்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
நாகையிலிருந்து டிடி தமிழ் மற்றும் ஆகாசவாணி செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.